வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேட்டும் வந்து ஒரு 11ஆம் தேதி, அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பரும் 11ஆக இருக்கிறதுனால அதை மாரி பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரிசல்ட்டு ப்ளே பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? அந்த ரெண்டு ரிசல்ட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 124ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு இந்த 24ங்கிறது நமக்கு சூப்பராக வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு ரிசல்ட்டும் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு தான், நம்ம ரெண்டு ரிசல்ட்டு ஒரே நாளில் ஆடுனதுனால இந்த மாதிரியான பிளான், சரிங்க. இந்த மாதிரி நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே வந்து 9ஆம் தேதியோட ரிசல்ட் வந்து நமக்கு 9ஆம் தேதி வரல, அதுக்கு பதிலாக நமக்கு 10ஆம் தேதி தான் வந்துச்சு, சரிங்களா? அப்போ அது நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அந்த ரிசல்ட்டுக்கு நமக்கு என்னவோ அதை நம்ம வெயிட் பண்ணோம். அதே மாதிரி 24ங்கிறது நம்ம கொடுத்த நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா நம்ம வந்து என்னென்ன கணக்கில் வச்சு எடுத்தோம்னா 119, 140, அதாவது 119க்கும் அதே மாதிரி 140க்கும் என்ன இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து 124ன்னு ஆடிருக்காங்க. அதில் நம்ம 24 நம்ம எதிர்பார்த்த நம்பர் கிடச்சிருச்சு அருமையாக மெத்தேடில். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 766 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்திருக்கு, சரியா? அப்போ இந்த வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி இந்த வின்னிங் நம்பர் 10ஆம் தேதியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வின்னிங் நம்பர் வந்துச்சு இல்லையா? 10ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வின்னிங் நம்பர், அதாவது 124ன்னு ஒரு நம்பரும் அதே மாதிரி 766 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகி வந்துருச்சு, சரிங்களா? அப்போ நமக்கு இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி வருது அப்படிங்கிறதே பார்ப்போம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்க, பார்க்கலாம் அந்த மாதிரி வருதா அப்படின்னு பார்ப்போம். வந்துச்சுன்னா கூட நமக்கு அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, சுவர்ண கேரளாவில் பார்த்தீங்கன்னா 657ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அது போக நமக்கு வந்து நமக்கு இன்றைக்கி 11ங்கிற ட்ரா நம்பரு, அது போக இப்போ நமக்கு வந்து 667ங்கிறது நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு சாரி 766, 766, சரிங்க. இதுதான் நமக்கு வந்து நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. இதே ரிசல்ட்டு ஏற்கனவே இங்கே இருக்குது, 667ன்னு இருக்குது. அது அப்படியே திருப்பி 766ன்னு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். நம்ம இதான் சொன்னது தான், இதெல்லாம் இப்போ ஏற்கனவே சொன்னது தான். அந்த அந்த மாதம் பூராமே நமக்கு என்ன பண்ணுவாங்க, வச்ச நம்பர் திரும்ப திரும்ப ஏதாவது பார்த்தீங்கன்னா 441, அதை அப்படியே திருப்பி 9 நம்பர் 9, 9 நம்பர் எடுத்து இங்கே 9 நீங்கள் வச்சுட்டு 1 1ன்னு வச்சுட்டாங்க. இதை அப்படியே பவர் பண்ணாங்க. இது ரெண்டையும் இப்படி இது அப்படியே வந்து அப்படியே 1ஆம் நம்பர் எடுத்து இங்கே வச்சுட்டு இதை அப்படியே பவர் பண்ணி கீழே வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் நமக்கு அடுத்த ட்ராவும் நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு, சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இங்கேயும் பாருங்கள், நமக்கு 6 6 7 அடுத்து 7 6 6 இப்படி வச்சுட்டாங்க, சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு சொல்லிகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி திரும்ப திரும்ப வைப்பாங்க, வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு. அதில் வந்து இப்போ ரெண்டாவது இந்த 10 நாளுக்குள்ளேயே மாற்றுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், கரெக்டாக 10ஆம் தேதியே மாற்றியாச்சு, சரிங்களா? ஓகே, இதுலேருந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து பெண்டிங் நம்பர் உங்களுக்கு அது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பரு ரொம்ப முக்கியம். நாளைக்கு அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 9 நாளாக பெண்டிங் இருக்குது. அது போக ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2 5, பி போர்டில் உங்களுக்கு 1, சி போர்டில் 13 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 13, சி போர்டில் 24. அப்போ நமக்கு இதில் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. 3 போர்டில் கண்டிப்பாக ஒரு போர்டாவது ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஏன்னா அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம், ஆட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா 26ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர்.
13ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர். அப்போ 24ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? இப்போ 3 போர்டுங்குமே அதிகமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா இது 10 ட்ராங்கும் போதே நமக்கு 10 நாளுங்கும் போதே நமக்கு அது பெண்டிங்னு நம்ம கணக்கில் வந்துடும். அடுத்து நமக்கு இன்னும் இவ்வளோ நாளாகி இன்னும் எடுக்கவே இல்லை. பார்க்கலாம் நாளைக்கு எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 9 நாளாக இருக்குது. பி போர்டில் உங்களுக்கு 2 நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு 1. அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 12, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15. சரிங்களா? அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் நமக்கு 0 தான். அதுக்கு அடுத்தபடியாக 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5. அதுக்கு அடுத்தபடியாக வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 22, சி போர்டில் ஒரு 12. அதுக்கு அடுத்தபடியாக வந்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 19, சி போர்டில் உங்களுக்கு 3. அதுக்கு அடுத்தபடியாக 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 18, சி போர்டில் நமக்கு 2. சரிங்களா? இப்போ இதில் நிறைய பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பட் எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா 10 ட்ராக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் அது கொஞ்சம் இந்த பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடணும். ஏன்னா இதில் அதிகமான பெண்டிங் நம்பர் 3ஆம் நம்பர் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பரில் வந்து இப்போ வந்து 8ஆம் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இதில் மூணுமே இது அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர். அது போக ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் 2 போர்டு வந்துருச்சு. அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆடினா தான் நமக்கு ஒரு சுமூகமான ஒரு நல்ல ரிசல்ட் வரும். அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்குறோம். ஏன்னா 11ஆம் தேதிங்கிற போது நமக்கு ஓரளவுக்கு 1ஆம் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுனாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வின்னிங் வரும். ஏன்னா 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறதுனால கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிள், 766. ஒருவேளை யாருக்கு தெரியும், திரும்ப வந்து நமக்கு மேலே அந்த நமக்கு வச்சாங்களே 227, அதை கூட திருப்பி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி 7 2 2ன்னு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வைப்பாங்க, வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை தான் சொல்லிகிட்டு இருக்கோம் ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்து. இங்கே இருக்கிறத அப்படி திருப்பி வைப்பாங்கன்னு சொன்னால் வச்சாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற திருப்பி வைப்பாங்கன்னு சொன்னால் வச்சுட்டாங்க. இங்கே இருக்கிற திருப்பி என்ன பண்ணாங்க, அந்த அப்படியே 9 நம்பருக்கு 4 நம்பருக்கு பவர் எடுத்து 9ன்னு வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அது மாதிரினா திரும்ப ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால சொல்கிறேன், இருக்குதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 4ஆம் நம்பர். ஏன்னா 7க்கு 4ன்னு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது 7 நம்பருக்கு 4 நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு 7 நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இந்த 6ஆம் நம்பருக்கும் 4 நம்பர், இந்த 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் இப்படி வந்து மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4 நம்பருக்கு கொடுக்குறோம். 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் 4 நம்பர் மேலே டவுட் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் வரணும். ஏன்னா பெண்டிங்கே இல்லை அப்படின்னா இல்லை, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஆடினாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 10 நாள் ஆயிடுச்சு.
ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா அப்போ எடுத்தது தான். அதுக்கப்புறம் பி போர்டில் எடுத்து சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக எடுத்தாங்க. பி போர்டில் கூட நமக்கு 2 நாளைக்கு மட்டும் எடுத்தாங்க 4 நம்பர் 140ன்னு. ஆனால் ஏ போர்டில் எடுக்கலை. என்னென்னா 4 நம்பர் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டு இருக்க நம்பர் திடீர்னு வராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 4 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறோம்னா 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7க்கு 8 அப்படின்னு மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா 6க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், இப்படி பார்த்தாலும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா அதான் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் இல்லையா? 8ஆம் நம்பரும் நமக்கு 3 போர்டு பெண்டிங்கு, 3ஆம் நம்பரும் 3 போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி 9ஆம் நம்பர் 2 போர்டு அதிகமான பெண்டிங்கு, அடுத்து வந்து 5ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, எல்லாமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது எடுத்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொர்ண கேரளாவில் இந்த மாட்டியாவது நமக்கு கொஞ்சம் மாற்றி ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஏன்னா இது வரைக்கும் ஆடின எல்லா நம்பருமே நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது வரைக்கும் கவனமாக பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கிடையவே கிடையாது. நல்லா பாருங்கள், வச்ச நம்பரே தான் திரும்ப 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 வந்துச்சு தவிர அந்த 3 நம்பர் எங்கேயுமே மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. 1ஆம் நம்பரே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 ட்ரா அடிக்கிறாங்க. மொத்தமாக 10 ட்ரா தான். 10 ட்ராவில் 4 ட்ரா 1ஆம் நம்பரே ஆடிட்டாங்க. சரியா? அப்போ 2 ட்ரா 6ஆம் நம்பர் ஆடிட்டாங்க. அப்போ எத்தனை ஆச்சு? 4 4 2 6 ட்ரா அதுக்கே போயிடுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ நமக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த மாதிரி ஆடும்போது தான் நமக்கு நிறைய பெண்டிங் நிற்கிறதுக்கான காரணம். ஏன்னா வந்து கொடுத்த நம்பரே திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருந்தால் பெண்டிங் தானே ஆகும். சரியா? இப்போ இங்கே 3 1ஆம் நம்பர் கொடுத்தாங்க, 3 1ஆம் நம்பருக்கு எவ்வளோ பெண்டிங் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு பெண்டிங் ஆயிரும். அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். ஏ போர்டுலேயே அதிகமான பெண்டிங் நம்பர் வந்துருச்சு. அது மாதிரி நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 4 8ங்கிற இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வருதான்னு. அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பருக்கு கொடுக்குறோம். அதாவது 7க்கு 5 அப்படின்னு வருது. 6ஆம் நம்பர் ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னா கூட நாளைக்கு திரும்பவும் 5ஆம் நம்பர் வந்து நமக்கு எங்கே வரணும்? ஏ போர்டுலேயே மேட்ச் ஆகிறதுக்கு, ஏபிலேயும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். 7க்கு 5, 6க்கு 6க்கு 5, 6க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் அது வருது அப்படின்னா கூட எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 7க்கு 1, 6க்கு 1, இந்த 1க்கு 6, இதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 5ஆம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 1ஆம் நம்பரும் கொஞ்சம் அதிகமான மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து 7 6 6க்கு மேட்ச் ஆகக்கூடிய ரொம்ப பர்டிகுலராக இது வந்து உழுகணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 + 5 1 8ங்கிற நம்பருக்குள்ளேயே வந்துடணுங்கிறதா என்னோட கணக்கு. மேட்ச் ஆனு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இருக்க மாட்டாங்க.